வணக்கம், என் பேர் துரைசாமி. இது கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி வட்டம். தோட்டம் வந்து தொப்பம்பட்டியில் இருக்குது. அதுவும் எங்களுக்கு வேட்டைக்காரன் புதூரில் இருக்குது. அதுவும் மூலனூரில் எங்களுக்கு 3 பக்கம் தோட்டம் இருக்குது. நாங்கள் பொள்ளாச்சியில் குடியிருக்கிறோம். அதனால் எல்லாத்தையும் வந்து பராமரிக்கிறதுக்கு ஆள் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால ஒரு ஒரு தோட்டத்துலேயும் வந்து இப்போ இந்த niagara Automation போட்டிருக்கிறோம். அதனால் வந்து ஆள் பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. தண்ணி பாய்க்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த டயத்துக்கு அது பாஞ்சிக்குது. எங்களுக்கு பெரிய தொந்தரவு இல்லை. கரண்ட் ஆஃப் ஆனால் ஆஃப் ஆகிடுது, மறுபடி கரண்ட் வந்தால் ஓடிக்குது. அதனால் வந்து இது எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நாங்கள் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நாங்கள் எடுக்கிற தோட்டத்தில் வந்து 20 வால்வு போட்டிருக்கிறோம். இந்த தோட்டம் போட்டு 2 வருஷம் ஆச்சு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. இது இல்லாமல் எங்களுக்கு வந்து ஒரு 100 கிலோமீட்டருக்கு அந்த ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் யாருமே இல்லை. ஆனால் தண்ணி வந்து ஒரு நாள் விட்டோம்னா டெய்லி தானாக பாஞ்சிக்கிட்டு இருக்குது. நாங்கள் 10 நாள் ஒரு நாளைக்கு தோட்டம் போனோம்னா நாங்கள் பார்த்துட்டு வருவோம், அதோட சரி. அதனால் அது பெரிய சௌகரியமாக இருக்குது. அங்கே ஒரு தனி ஒரு ஆள் வச்சோம்னா நம்ம அந்த ஆள் பராமரிக்க முடியறதில்ல. ஆட்டோமேட்டிக் போட்டதுனால அவங்க ஈஸியாக தண்ணி டெய்லி பாஞ்சிக்குது. போட்டு எங்களுக்கு ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு தோட்டத்தில் வந்து ஃபேமிலியாக குடியிருக்கிறனால நாங்கள் போடாமல் இருக்கிறோம். இந்த 2 தோட்டத்தில் நாங்கள் போட்டிருக்கிறோம். பையனோட ஃப்ரெண்டு சொன்னார் இந்த மாதிரி இப்போ இருக்குதுன்னு சொல்லி. அவர் இந்த நம்பர் கொடுத்தாரு, சபரீஸ் நம்பரு. அப்புறம் சபரீஸை நான் கூப்பிட்டுக்க அப்புறம் வந்து சபரி எல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் போட்டு தரேன்னு சொல்லி எல்லாம் வந்து நீட்டாக எல்லாம் வந்து பார்த்து அளந்து போட்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. முதல்ல வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. இப்போ பொள்ளாச்சிலேயே ஆஃபீஸ் போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இப்போ கேட்டுவால் மாதிரி அடுத்தது ஒன்று மொத்தம் 20 கேட்டுவால் போட்டிருக்கிறோம். 20ல் வந்து ஒன்று ஒன்றா மாஞ்சி இப்போ வந்து 12 முடிஞ்சு 13க்கு மாறி இருக்குது. அது மாதிரி அடுத்து 14 15 அப்படியே 20 வரைக்கும் போய் தானாக ஆஃப் ஆயிரு. அப்புறம் நாளைக்கு இல்லை எப்போ வேணாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து வச்சுட்டோம்னா அது தானாகவே ஓடிக்கி. எல்லா தோட்டத்துலையுமே தென்னை தான் வச்சுருக்கிறோம். இன்றைக்கி ஆள் சூழ்நிலைக்கு வேறு பயிர்களை வச்சு எடுத்து அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அதனால் எங்களுக்கு எல்லாமே பெரும்பாலும் தென்னை தான் அதிகம் எல்லாமே. இது உலகம் பூரா இருந்து ஆப்ரேட் பண்ணலாம். இந்தியாவுன்னு இல்லை, எங்கே போகணும் எங்கெங்கே எடுக்குதோ அங்கேருந்து எல்லாமே ஆப்ரேட் பண்ணலாம். அதனால் நம்ம எங்கே இருந்தாலும் தண்ணி பாய்ச்சிக்கலாம். 10 கிலோமீட்டர் போயிட்டா 50 கிலோமீட்டர் வெளியில் இருக்கிற அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா அங்கேருந்தே நம்ம ஆன் பண்ணிவிட்டா அது தானே தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்குது. அல்லாத ஆள் மட்டும் வச்சு பார்த்தோம்னா அவன் பாய்ச்சானா பாய்க்கலையான்னு கூட நமக்கு சந்தேகமாக இருக்குது. இது அந்த மாதிரி இல்லை. எந்த கேட்டுவால் பாயுது, எத்தனை மணி நேரம் ஓடி இருக்குது, எல்லா விவரமும் அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தண்ணி பாய்க்கிறதுக்கு ஈஸி, ஆள் தேட வேண்டியதில்லை. அப்புறம் கரண்ட் பிரச்சனைக்கு அப்படி தான் வந்து ஹை வோல்டேஜ் ஆனாலும் தானே கட்டாயிரு. அதே வந்து லோ வோல்டேஜ் ஆனாலும் கட்டாயிரு. பீஸ் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்லேயோ இங்கேயோ எதில் போனாலும் ஒரு கேரியில் போனால் உடனே நம்மளுக்கு அது பீஸ் போனது காமிக்கு. அப்போ வந்து ஓடுற போது எதை எத்தனை ஆம்ஸ் எடுக்குது, எத்தனை வாட்ஸ் எடுக்குது, பீஸ் போயிட்டாலும் நம்ம உடனே லைன்மேன் கூப்பிட்டு சொல்கிறதுக்கு சௌகரியம். உடனே அங்கே லைன்மேன் கூப்பிட்டு சொன்னால் அவர் சரி பண்ணால் தானமாக ஆட்டோமேட்டிக் மாதிரி ஓடிக்கு. இது எல்லா விவரமும் நம்ம செல்ஃபோன்லேயே பார்த்துக்கலாம், எங்கே இருந்தாலும் பார்த்துக்கலாம். எங்களுக்கு ஆஃபீஸ் ஆகி பொள்ளாச்சியில் ஓட ரொம்ப சௌகரியம். நாங்களும் இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி உழவு ஓட்டுறேன் டிராக்டரில். ஒரு கேபிள் அத்துட்டு நான் அப்புறம் வந்து கூப்பிட்டு சொன்னது அவங்க 1 மணி நேரத்தில் வந்து அந்த கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி விட்டு போயிட்டாங்க. சர்வீஸ் எல்லாம் கூப்பிட்டா எல்லா பசங்களும் நமக்கு பழக்கமாக இருக்காங்க. அதனால் ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணால் யாரோ ஒருத்தர் அட்டன் பண்ணுவாங்க. அதிகபட்சம் ஒரு 6 மணி நேரத்துக்குள்ள வந்துடுவாங்க. இப்போ ஆள் வச்சு பார்க்குறேன். இன்றைக்கி ஒரு ஆளுக்கு வந்து சம்பளம் வந்து 650 ரூபா 700 ரூபா ஆயிடுச்சு. அவன் 20 கேட்டுகள் பார்க்கறது வேணா 2 நாள் ஆகுது. 1400 ரூபா அவங்க சம்பளம் கொடுக்கணும். ஆனால் இது ஆட்டோமேஷனுங்கிற போது பிரச்சனையே இல்லை. நானே சரியாக காட்டுக்கு போய் பார்க்கறது இல்லை. 2 நாளைக்கு ஒருக்கா எல்லாம் எல்லா மரம் பாய்தான்னு மட்டும் பார்த்தா சரி. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, தண்ணி தானாக பாஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்துங்க. ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.